ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா அங்கே விளையாட போட்டுக்க தான் கத்திட்டு இருக்கா. என்ன ஒரே சேரில் இருக்க நினச்சிக்காதீங்க. நேற்று எடுத்த வீடியோ தான் இது. அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து இது நாலு மாதம் ஆகுதுல்ல, பாப்பாவுக்கு வந்து போலியம் சொட்டு மருந்து தருவாங்கள்ல, அது தருவாங்க. அதுக்காண்டி நாங்கள் பால்வாடிக்கு தான் போகிறோம் இப்போது. சரி வாங்க போயிட்டு அங்கே என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசுகிறீங்க, அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிங்க. நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, பேசுறதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
O O O Quechua O O O O
அதுக்கப்புறம் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக நான் பேசுகிறேன். நிறைய பேர் எனக்கு சொல்கிறீங்க, என்னோட video இப்படி பண்ணு ஜெயா, அப்படி பண்ணு ஜெயா அப்படின்னு சொல்கிறீங்க. நான் இது வரைக்கும் கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Cha cai
நல்லா முடிஞ்சுன்னா எஃபர்ட் போட்டு நான் நிறைய பண்ணுறேன்.
cha cai cha cai cái.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவை தூக்கிட்டு பால்வாடி போகலாம் வாங்க. Hi friends, இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து சொட்டு மருந்து தருவாங்கள்ல, அதுக்காண்டி தான் நான் பால்வாடி போகிறோம். சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பி இது பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். சரி இப்போ வாங்க இப்போ போகலாம். போகிறோம். சித்தப்பா இதெல்லாம் சித்தி இவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களும் மீட்டிங் போவாங்க. பாப்பா அவர் தான் தூக்கி வச்சிருக்காரு. சரி போகலாம் வாங்க. இங்கே பாருங்க பாரு. இப்போ நாங்கள் பால்வாடிக்கு வந்துட்டோம். வெளியே அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உள்ளே வந்துட்டோம். இது வந்து மண்ணால் பொருள் செய்வாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பொருள் தான் இது. அது பாருங்க எவ்வளோ க்யூட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க அழகா. இது வந்து ஆமை முன்னாடி பார்த்த ஒரு பிளேட் மாதிரி. இது வந் வந்து ஏனை தான் நினைக்கிறேன், உடச்சிட்டாங்க. பசங்க வந்து விளாட்றாங்கல்ல, அதுக்காண்டி உடச்சி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பாருங்க இவ்வளோ சின்னதாக க்யூட்டாக இருக்க பொம்மை மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்கல்ல பாருங்க. அதுக்கப்புறம் நிறைய பண்ணியிருந்தாங்க மண்ணில். இது வந்து குட்டி பொம்மை. இது வந்து எங்களையும் பண்ண சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம் அம்மாவாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த மாதிரி பண்ணி கொடுக்கணுமாமா, இந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து பண்ண தெரியும், இவ்வளோ நான் பண்ணது இல்லை. இந்த மாதிரி எங்களையுமே பண்ண சொல்லியிருக்காங்க. பாப்பா அழுகுறது கொஞ்சம் கேட்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபோன் எடுத்தாலும் அவளுக்கு பிடிக்காது. நான் ஃபோன் எடுக்கிற டைமில் கரெக்டாக அழுக ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தீங்கன்னா சங்கு, இது முன்னாடி வருஷம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அது வந்து அங்கேயே வச்சு மண்ணுலாம் ஒரு மாதிரி இதாயிடுச்சு. பெயிண்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க, அது இதுவாயிடுச்சு. இப்போ ஒன்று காமிக்கிறதுல பச்சை கலரில் அது வந்து பப்பாயா பாருங்க, எவ்வளோ மண்ணால் எவ்வளோ அழகாக க்யூட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அது அப்படியே பிள்ளைங்க விளாண்டு விளாண்டு வேஸ்ட் பண்ணிடுச்சுல, உடஞ்சி அது அப்படியே வச்ச உடனே மண்ணால் பண்ண உடனே திரும்பி மண் எல்லாமே தண்ணி வந்து ஒரு இதாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருந்துச்சு. இது பாருங்க, இது வந்து பனை மரத்தில் உள்ள ஒரு இது இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, விதையோ அந்த இது, அந்த அதில் வந்து ஒரு இது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு ஒன்று பார்க்குறதுக்கு. நிறையா இருந்துச்சு. இது வந்து கத்திரிக்காய் பாருங்க, பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க, உடஞ்சி இதாயிடுச்சு. எல்லாம் முன்னாடி வருஷம் பண்ணது. சூப்பராகவே நிறைய.
இன்னும் அழகாக சூப்பராக நிறைய இருந்துச்சு. பார்க்குற எல்லாமே க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து சர்க்கோஸு, சின்ன பிள்ளைங்க எல்லாமே விளாட்றதுக்கு சேரு, டைனிங் டேபிள் எல்லாமே இருக்குது பால்வாடியில். இது வந்து என்ன பெட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் ஆகிறவங்க வந்தால் இங்கே தான் செக் பண்ணுவாங்க. அது மேலே கொஞ்சம் பொருள்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த திதி வந்து எல்லாமே எடுத்து கீழே வச்சாங்க. இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு வெயிட் பார்த்த இடம் இது. என் பாப்பா வந்து வெயிட் பார்த்து நான் அழுதுட்டு இருந்தேன். அந்த டைமில் பால் கொடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். சின்ன பையனை விட்டு இந்த வீடியோ எடுக்க சொன்னோம். பாருங்கள், இந்த உட்காந்துருக்காங்களோ, இந்த இருக்கிறது தான் தீதி, நர்ஸுன்னு சொல்லுவாங்களோ அவங்க. வாங்கிட்டோம், வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். பாப்பாவுக்குமே வெயிட் போட்டாச்சு. இங்கே பாருங்க, மேடம் பின்னாடி பார்த்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. சின்ன பொண்ணு இங்கே பாருங்க, சித்தி தான் தூக்கிட்டு வராங்க. பாருங்க மேடத்துக்கு எவ்வளோ சிரிப்பு. போயிட்டுருக்கோம். போகக்குள்ள எப்பயுமே இந்த பால்வாடி மாவுலாம் கொடுப்பாங்கல்ல, சத்து மாவுலாம், அதெல்லாம் பேக்கில் இருக்குது. வீட்டுக்கு போய் காட்டுறோம். ரொம்ப வெயில் அடிக்குது பாருங்க. வெயிலில் தான் நானும் பாப்பா சித்தி மூணு பேர் நடந்து போயிட்டுருக்கோம். போகலாம். சித்தப்பா ட்ராப் பண்ணிட்டு போயிட்டார் எங்களை, அவருக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பால்வாடி போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோமே. பாருங்க, ஈ நிறையா மிக்க ஆரம்பிக்குது. ஏனே தெரில, இந்த பலாப்பழம் வாசனத்துக்காண்டி வைக்குதான்னு தெரில. பலாப்பழம் அன்னைக்கு மாமனார் வாங்கிட்டு வந்தாருல்ல, அது இன்னுமே பாதி இருக்குது, அதுக்காண்டி மிக்குதான்னு நானே தெரில. பாருங்க, பால்வாடி போயிட்டு வந்தாச்சு. இது ஒரு சத்து மாவு பேக்கெட் பாருங்க, ஒரு சத்து மாவு பேக்கெட்டு. அதுக்கப்புறம் இது உப்பு கடலைன்னு சொல்லுவாங்க, நிறைய இது பட்டாணின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பொரி பேக்கெட் ஒன்று ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய். இது அவ்வளோ நான் அதிகமாக நான் சாப்பிட மாட்டேன், சின்ன பசங்களுக்குலாம் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு இதில் வந்து எள்ளு மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் எள்ளு, அப்புறம் இந்த பாதாம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இதில். அதுக்கப்புறம் இது வந்து பேரிச்சம்பழம். இவ்வளோ தான் கொடுத்தாங்க. மதர் ஹார்லிக்ஸ் வந்து நான் மாசமாக இருக்கக்குள்ள தான் கொடுத்தாங்க, இப்போ தரல. முட்டை வந்து இன்னும் வரலையாம், வந்ததுக்கப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் வந்து பாப்பாவோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு கிலோ தான் இருக்காளே பாப்பா இன்னுமே. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சொட்டு மருந்து கொடுத்தாங்க. வெயிட் போடக்குள்ள வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நான் பாப்பாவை தான் தூக்கி இது பண்ணிட்டு இருந்தேன், அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வீடியோ வெயிட் போடக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. அங்கே இருக்கிற பொம்மை எல்லாமே உங்கள்கிட்ட காட்டினால சூப்பராக இருந்துச்சு. இந்த நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் விளாடுதுங்களா, அதெல்லாம் உடச்சி போட்டுருதுங்க. அதுக்காண்டி சொல்லியிருந்தாங்க எங்ககிட்ட, எல்லா அம்மாவுமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ண தெரியும். இந்த தோசைக்கல், அதுக்கப்புறம் சின்ன பிள்ளை பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி டிராக்டர் வண்டி அந்த மாதிரிலாம் சின்ன பிள்ளை நான் பண்ணியிருக்கேன். அந்த மைண்ட் செட் எனக்கு இருக்குது, அதை வச்சு நானும் பண்ணணும். பாப்பா அழுக ஆரம்பிக்கிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காருங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.